அன்பு சொந்தங்கள் பந்தங்கள் அனைவருக்கும் வணக்கம். தமிழ்நாடு வாணியப் பேரவை குமரி மாவட்ட அமைப்பு நடத்தும் மாபெரும் முப்பெரும் விழா பதினொன்று ஆகஸ்ட் மாதம் ஞாயிற்றுக்கிழமை மிக சிறப்பாக நடைபெற இருக்கிறது. அதற்காக இன்று குமரி மாவட்டத்தில் உள்ள அனைத்து ஊர்களுக்கும் சுற்றுப்பயணம் சென்று அவர்களுக்கு அழைப்புதல்களையும் ஃப்ளெக்ஸ் விளம்பர பலகைகளையும் அளித்து அனைவரையும் வருக வருக என வரவேற்கும் வகையில் விழா சிறப்பாக நடைபெற அவர்களுக்கு அழைப்பிதழ் கொண்டு வரும் வேளையில் ஒரு வித்தியாசமான நிகழ்ச்சியை நடந்தது. கன்னியாகுமரியில் நாங்கள் சென்ற பொழுது அங்கே ஒரு கிளி ஜோசியரை பார்த்தோம். சரி, கிளி ஜோசியரை பார்த்த கையோடு சென்ற வருடம் நடந்த கல்யாண மாலை நிகழ்ச்சியில் அதிகமான திருமணங்கள் நடைபெற்றது. மெஞ்ஞானமும் விஞ்ஞானமும் சாத்தியப்படும் இந்த வேளையில் கிளி ஜோசியரிடம் கேட்கலாம் என்ற ஒரு யோசனையில், ஒரு வித்தியாசமான யோசனையில் நாங்கள் கிளி ஜோசியரை அணுகி அவரிடம் நமது கேள்வியை புனைந்த தருணங்கள்.
இந்த நாங்க வந்து தமிழ்நாடு வாணிய பேரவை குமரி மாவட்ட அமைப்பு வந்து போன வருஷமும் கல்யாண மாலை நிகழ்ச்சி நடத்தினோம். இந்த வருஷமும் ஒரு மிக பிரம்மாண்டமான முறையில கல்யாண மாலை மகிழ்வுக்கு மகிழ் கல்வி விழா நடத்துவோம். இதுல நிறைய கல்யாணங்கள் நடத்துமா இந்த கிளி ஜோசியத்தின்படி?
அவங்களுக்கு ஒரு நல்ல செய்தி சொல்லுமா. அவங்க நேர காலம் இந்த வருஷம் எல்லாம் நல்லபடியாக இருக்கா? அவங்க நினைச்சதெல்லாம் நடக்குமா? அவங்க எதிர்பார்க்க காரியங்களாம் முடியுமா? நல்லது கெட்டதை பார்த்து அவங்களுக்கு ஒரு நல்ல செய்தி சொல்லுமா மீனாட்சி. ஏடு ஏடு ஜல்தி எடுத்து கொடுமா மீனாட்சி. அவங்க நினைச்சு வந்த காரியங்கள் நடக்குமா? அவங்க மனசுல இருக்கக்கூடிய காரியங்கள்லாம் நல்லபடியாக நடக்குமா? அவங்க போட்ட திட்டங்கள்லாம் நிறைவேறுமான்னு பாரு. ஆண்டவனை வணங்கு, நல்ல பகவானை வணங்கி எடுத்துக்கூட மீனாட்சி. ஆ மீனாட்சி இங்க பாரு, சீக்கிரமாவா. இப்போ இந்த வருஷம் அவங்க நேரம் நல்லா இருக்கான்னு பாசு. ஆண்டவனை வணங்கு, நல்ல பகவானை வணங்கி எடுத்து கொடு. அவங்க நேர காலம் நல்லா இருக்கா? Very good. நல்ல சாமியை கும்பிடு. அம்மா பகவதி அம்மா நல்லா சுத்தி கும்பிட்டு கொண்டு வா. கிருஷ்ணன் வந்திருக்கிறாங்க. அவங்க இந்த ராதாகிருஷ்ணன் வந்தா உங்க உங்களுக்கு வந்தாச்சு சார். உங்களுக்கு ஒரு நல்ல நேரம் இந்த வருஷம் வந்தாச்சு. உங்களுக்கு கிடைத்திருக்கிறது ராதா, ராதாவும் கிருஷ்ணனும்.
Very good.
Radha Krishnan. அப்போ இந்த வருஷத்துல ஒரு நல்ல காரியம் நடக்கணும். கல்யாண காரியங்கள் நல்ல காரியம், சீரும் சிறப்புமா எல்லாருடைய சமூகத்தோட உங்க வீட்டில் ஒரு நல்ல கல்யாண காரியம் நடக்கும், கண்டிப்பா நடக்கும். நிறைய இந்த வருஷம் நிறைய கல்யாண காரியங்கள்லாம் நிறைய நடக்க வேண்டிய நடக்க வேண்டிய இருக்கு. நல்ல சீரும் சிறப்புமா நிறைய கல்யாணங்கள்லாம் இந்த வருஷம் நடக்க வேண்டிய பாக்கியங்கள் இருக்கு. அது கண்டிப்பா நடக்கும். அதே நேரத்தில் ஒரு பெரிய கோயில், ஒரு பெரிய ஒரு ஆலயமும் கட்ட வேண்டிய இருக்கு. அதுவும் அந்த கட்டுமானமும் கண்டிப்பாக நடக்கும். அது ஒரு ஆள் கண்டிப்பாக கிடக்கும்.
ஆமா, கண்ணகி கோயிலுக்கு வந்து நாங்க கட்டுறதுக்கு முன்னெடுத்திருக்கோம்.
எல்லாரும் ஒத்து சேர்ந்து எல்லாரும் ஒத்துமையாக ஒரு ஒத்துமையாக நல்ல முடியா ஒரு கோயில் கட்ட வேண்டிய ஒரு கோயில் கட்ட வேண்டிய பாக்கியங்களும் கண்டிப்பாக இருக்குது. அது இந்த வருஷம் கண்டிப்பாக சீரும் சிறப்புமாக நல்லபடியாக நடக்கும்.
சரி, ரொம்ப மகிழ்ச்சி ஐயா, ரொம்ப நன்றி ஐயா.
நல்லபடியாக நடக்கும்.